ஒலியின் வேகத்தை விட 10 அல்லது 15 மடங்கு வேகத்தில் கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து இலக்குகளை தாக்கி அழித்து விடுகிறது மனிதன் அனுப்பும் ஏவுகணை. ஆனால் அதைவிட பல ஆயிரம் மடங்கு வேகத்தில் மண்ணுலகில் இருந்து விண்ணுலகிற்குச் சென்று கர்த்தரிடமிருந்து பதிலை பெற்று தந்து விடுகிறது நாம் ஜெபிக்கிற ஜெபம். என்ன ஆச்சரியம் பாருங்கள். அனுப்பப்பட்ட இடத்திலிருந்து சீறி பாய்ந்து குறிதவறாமல் சென்று இலக்குகளை ஏவுகணைகள் தாக்கி அழித்து விடுகிறது எப்படியோ, அப்படியே ஜெபமானது ஊக்கமாய் ஜெபிக்கிற ஒரு மனிதனிலிருந்து புறப்பட்டு ஜெபிக்கப்படுகிற மனிதனில் மாபெரும் ஆவிக்குரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது. ஒருவேளை குறிபார்த்து ஏவப்படும் ஏவுகணைகள் கூட இலக்கு தவறிவிடலாம். ஆனால் கர்த்தர் விரும்புகிறபடி ஜெபிக்கிறவர்களின் ஜெபங்கள் இலக்கு தவறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் ஜெபிக்க வைக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவரின் ஏவுதலின்படி ஜெபித்துப் பாருங்கள். உங்கள் ஜெபங்கள் ஏவுகணைகளை விட அதிபயங்கரமானது என்பதை விளங்கிக் கொள்வீர்கள். Revival Robert.